வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக அருணா ரமேஷ். தலைப்புச் செய்திகள். விண்வெளியில் உலக நாடுகளின் ஆராய்ச்சி நிலையங்களுக்கு பாதிப்பை தவிர்க்கும் வகையிலேயே ஏசாட் சோதனை, டிஆர்டிஓ விளக்கம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும், அருண் ஜேட்லி. நாட்டில் காங்கிரஸ் கட்சி இருக்கும் வரை வறுமையை ஒழிக்க முடியாது, நரேந்திர மோடி. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் நிச்சயம் வழங்கப்படும், ராகுல் காந்தி. முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தப்படும், எடப்பாடி பழனிசாமி. ஒரு கோடி பேருக்கு சாலை பணியும் ஐம்பது லட்சம் மகளிருக்கு மக்கள் நலப்பணியும் வழங்கப்படும், மு க ஸ்டாலின். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி இருபத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது சென்னை அணி. இனி விரிவான செய்திகள். விண்வெளியில் உள்ள உலக நாடுகளின் ஆராய்ச்சி நிலையங்களுக்கு பாதிப்பை தவிர்க்கும் வகையிலேயே முன்னூறு கிலோமீட்டர் தொலைவுக்கும் குறைவான சுற்றுப்பாதையில் மிஷன் சக்தி எனப்படும் ஏ சாட் சோதனை நடத்தப்பட்டதாக இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் டிஆர்டிஓ கூறியுள்ளது. புதுதில்லியில் டிஆர்டிஓ அலுவலர்களிடையே பேசிய அதன் தலைவர் ஜி சதீஷ் ரெட்டி, பரிசோதிக்கப்பட்ட ஏவுகணை ஆயிரம் கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில் உள்ள செயற்கைக்கோள்களையும் தாக்கக்கூடிய திறன் பெற்றது என்று கூறினார். சோதனை நடந்தபோது ஏற்பட்ட துகள்கள் சில வார காலத்திலேயே அழிந்துவிடும் என்று அவர் கூறினார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விண்வெளியில் செயற்கைக்கோள் ஒன்றை சுட்டு வீழ்த்தி சோதிக்கப்பட்ட ஏசாட் ஏவுகணை சோதனையால் விண்ணில் நானூறுக்கும் அதிகமான துகள்கள் பரவியுள்ளதாகவும் இது விண்வெளி நிலையங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் நாசா கருத்து தெரிவித்திருந்தது. இதற்கு பதில் அளிக்கும் வகையில் சதீஷ் ரெட்டி இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி கூறியிருக்கிறார். புதுதில்லியில் கல்லூரி ஒன்றில் மாணவர்களிடையே பேசிய அவர், நுகர்வு மற்றும் முதலீட்டு வளர்ச்சியால் உள்நாட்டு மொத்த உற்பத்தி பத்து லட்சம் கோடி டாலராக உயரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
தற்போது இந்திய பொருளாதாரம் இரண்டு லட்சத்து தொன்னூறாயிரம் கோடி டாலராக உள்ளது என்று கூறிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள் ஐந்து லட்சம் கோடி டாலராக உயரும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். அடுத்த இருபது ஆண்டுகளில் வளர்ச்சிக்கான வழிமுறையாக உள்கட்டமைப்பு உருவாக்கம், கிராமப்புற விரிவாக்கம், பாலின சமத்துவம் உள்ளிட்டவை அமையும் என்று அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் நாட்டின் மக்கள் தொகையில் இருபத்தொன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்த ஏழை மக்களின் விகிதாச்சாரம் தற்போது பதினேழு சதவீதமாக குறைந்துள்ளது என்று அமைச்சர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் அது பதினைந்து சதவீதமாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அது ஒற்றை இலக்கத்திற்கு குறைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அதே சமயம் நடுத்தர மக்களின் விகிதாச்சாரம் இருபத்தி ஒன்பது சதவீதத்திலிருந்து நாற்பத்தி நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளது என்று ஜேட்லி தெரிவித்தார். இனி வருவது தேர்தல் செய்திகள். நாட்டில் காங்கிரஸ் கட்சி இருக்கும் வரை வறுமையை ஒழிக்க முடியாது என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். ஒடிஷா மாநிலம் சுந்தர்கர் மற்றும் சோன்பூர் ஆகிய இடங்களில் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி அகற்றப்பட்டால் வறுமை தானாக ஒழிந்துவிடும் என்று தெரிவித்தார். வறுமையை ஆயுதமாக வைத்துக் கொண்டு அரசியல் பயன்களை அறுவடை செய்ய காங்கிரஸ் கட்சி முயற்சித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். வறுமையை ஒழிப்போம் என்று பல தலைமுறைகளாக அக்கட்சி கூறி வந்துள்ளது என்றும், அக்கட்சியின் ஆட்சியில் ஏழைகள் பரம ஏழைகளாக மாறியதுடன் அக்கட்சியின் தலைவர்களும் அமைச்சர்களும் செல்வந்தர்களாக மாறினார்கள் என்றும் மோடி குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சியைப் போலவே பிஜு ஜனதாதள் கட்சியும் வறுமையை ஒழிப்பதாக கூறி அரசியல் நடத்துவதாக அவர் கூறினார். இந்த நிலைமையை மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டதாக அவர் குற்றம் சாட்டினார். பிஜேபி தீவிரவாதிகளை எதிர்த்து போராடி வருகிறது என்றும் காங்கிரஸ் கட்சியே அவர்களை சுதந்திரமாக நடமாடவிட எண்ணுவதாகவும் அவர் தெரிவித்தார். பாகிஸ்தானுக்குள் நுழைந்து தீவிரவாத முகாமை தாக்கும் துணிச்சல் வலிமையுடைய அரசுக்கு மட்டுமே இருக்க முடியும் என்று கூறிய மோடி, காங்கிரஸ் கட்சி பாதுகாப்பு படையினரின் அதிகாரங்களை குறைக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார்.
आपातकाल के दौरान युवा शक्ति के रूप में बीजेपी ने कांग्रेस सरकार के दमनकारी और तानाशाही रवैये के खिलाफ लोकतंत्र को बचाने का काम किया। लाखों भाजपा के जनसंघ के कार्यकर्ता जेलों में रहे, उन्नीस उन्नीस महीने जेलों में रहे। जब भारत की एकता और अखंडता पर सवाल उठा, तभी बीजेपी एकता यात्रा के साथ देश को एकजुट रखने के लिए आगे आई।
குஜராத் மாநிலம் காந்திநகர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பிஜேபி தலைவர் அமித் ஷா இன்று காந்திநகரில் ஊர்வலமாக சென்று வாக்கு சேகரித்தார். ஏராளமானோர் வழிநெடுகிலும் திரண்டிருந்து அமித் ஷாவை வரவேற்றனர். பிஜேபியின் முப்பத்தொன்பதாவது உதய தினத்தை முன்னிட்டு இந்த பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பேரணி தொடங்குவதற்கு முன்பு ஜனசங்கத்தின் நிறுவனர்கள் தீன்தயாள் உபாத்யாயா மற்றும் ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஆகியோரின் உருவப்படங்களுக்கு அவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். உத்தரகாண்ட் மாநிலம் ஸ்ரீநகரில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், நாட்டில் இருபது சதவீத குடும்பங்கள் இதனால் பலனடையும் என்று குறிப்பிட்டார். வறுமைக்கு எதிராக துல்லிய தாக்குதல் நடத்துவதே காங்கிரசின் இலக்கு என்று அவர் கூறினார். தற்போது பிஜேபி அரசு முதலாளித்துவத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். நாட்டுப்பற்றுக்கு புதிய விளக்கத்தை மக்களுக்கு சிலர் அளித்து வருவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி கூறியிருக்கிறார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நாட்டின் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நாட்டுப்பற்று பற்றி பேசுவதாக குற்றம் சாட்டினார். ஆட்சி பற்றிய கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க தற்போதைய அரசு தயாராக இல்லை என்று கூறிய அவர், நாட்டின் ஆன்மா திட்டமிட்ட சதி மூலம் நசுக்கப்படுவது வேதனையளிப்பதாக தெரிவித்தார். நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டும் கடமையை நிறைவேற்ற பிஜேபி தலைமையிலான அரசு தயாராக இல்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வாக்குறுதிகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று கூறிய சோனியா காந்தி, அவற்றை நிறைவேற்றுவது குறித்த கண்காணிப்பு அமைப்பு உருவாக்கப்படும் என்றார். பிஜேபியிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்துள்ள நடிகர் சத்ருஹன் சின்ஹாவை பீகார் மாநிலம் பட்னா சாஹிப் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளராக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. காங்கிரஸில் இன்று காலை சத்ருஹன் சின்ஹா இணைந்தவுடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பட்னா சாஹிப் தொகுதியில் அவர் மத்திய அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான ரவிசங்கர் பிரசாத்தை எதிர்த்து போட்டியிடுகிறார். இதேபோல் ஹிமாச்சல பிரதேசத்தில் முன்னாள் அமைச்சரான ராம்லால் தாக்கூரை ஹமீர்பூர் மக்களவைத் தொகுதி வேட்பாளராக காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இதுவரை காங்கிரஸ் கட்சி முன்னூற்று எழுபத்தி ஏழு வேட்பாளர்களின் பெயர்களை அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்குச்சாவடி மையங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்யப்பட வேண்டிய வசதிகள் குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டம் காணொலி காட்சி மூலம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கைத்திறன் தொழில் வளர்ச்சிக் கழக தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் சந்திரமோகன், மாநில திட்டக்குழு உறுப்பினர் செயலர் அனில் மேஷ்ராம், மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் மகேஸ்வரி, கூடுதல் தலைமை தேர்தல் அதிகாரி பாலாஜி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்ட ஆலோசனை மைய ஒருங்கிணைப்பாளர் ஸ்மிதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அஇஅதிமுக இணை ஒருங்கிணைப்பாளரும் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி இன்று தேனி மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். தேனி நாடாளுமன்ற தொகுதி அஇஅதிமுக வேட்பாளரையும் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள ஆண்டிப்பட்டி பெரியகுளம் வேட்பாளர்களையும் ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், முல்லைப் பெரியாறு அணை நீர்மட்டத்தை நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்துவதற்கு மாநில அரசு முயற்சி எடுத்து வருவதாக கூறினார். விவசாயம் நிறைந்த பகுதிகளில் தண்ணீர் பிரச்சினை தீர்ப்பதற்கு நீர் மேலாண்மை திட்டத்தை உருவாக்கியுள்ளதாக அவர் கூறினார். மாணவ மாணவியருக்கு இதுவரை முப்பத்தைந்து லட்சம் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட்டு மூன்று லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், நேரடியாக ஐந்து லட்சம் பேருக்கும் மறைமுகமாக ஐந்து லட்சம் பேருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவித்தார். தமிழகத்திற்கு நீட் தேர்வு கூடாது என்பதே அஇஅதிமுகவின் நிலைப்பாடு என அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் துணை முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வுக்கு எதிராக அஇஅதிமுக தொடர்ந்து போராடும் என கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என வெளியாகும் கருத்து கணிப்புகள் அனைத்தும் போலியானவை என குறிப்பிட்ட அவர், புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் அஇஅதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு வரும் மக்களவைத் தேர்தல் நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது என்றும் இதனை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளரை ஆதரித்து பேசிய அவர், காங்கிரஸ் வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையின்படி ஏழை எளிய குடும்பங்களுக்கு வருடத்திற்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் நடவடிக்கை எடுக்கும் என்று கூறினார். ஒரு கோடி பேருக்கு சாலை பணியாளர்கள் பணியும் ஐம்பது லட்சம் மகளிருக்கு மக்கள் நலப்பணிகளும் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் திமுக ஆட்சியின் போது செயல்படுத்தப்பட்ட திட்டங்களையும் மு க ஸ்டாலின் பட்டியலிட்டார். காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் தரப்பட்டுள்ள வாக்குறுதிகளை மத்தியில் அக்கட்சி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நிறைவேற்றும் என அக்கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையின் தமிழாக்கத்தை இன்று மதுரையில் வெளியிட்ட அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஜிஎஸ்டி வரி முறை மாற்றியமைக்கப்படும் என்று கூறினார். பெட்ரோல், டீசல் ஆகியவை ஜிஎஸ்டியின் கீழ் கொண்டுவரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் இடஒதுக்கீடு வரையறுக்கப்பட்டு இளைஞர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் என்றும் மீனவர்கள் பிரச்சினை குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக ப சிதம்பரம் தெரிவித்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் பிரதமர் நரேந்திர மோடி நிறைவேற்றவில்லை என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் ராமநாதபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர், பரமக்குடி சட்டமன்ற திமுக வேட்பாளர் ஆகியோரை ஆதரித்து ராமநாதபுரத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், கருப்பு பணத்தை மீட்போம், ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம், விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பு ஆக்குவோம் என பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த பிஜேபி இதில் எதையும் நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் எப்படிப்பட்ட அரசியல் அலை வீசியதோ அதேபோன்ற அலை தற்போதும் வீசுவதாக குறிப்பிட்ட அவர், தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறினார். பொதிகை தொலைக்காட்சி மற்றும் அகில இந்திய வானொலியில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான நேர ஒதுக்கீட்டுக்கான கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. சென்னை தொலைக்காட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமை வகித்தார். இதில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வானொலி மற்றும் தொலைக்காட்சியில் பிரச்சாரம் செய்வதற்கான நேரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மாதிரி வாக்குச்சாவடி மையத்தை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான பொன்னையா பார்வையிட்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு தேர்தல் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாதிரி வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி மையத்தில் இருப்பதைப் போன்று வாக்குப்பதிவு எந்திரம், கட்டுப்பாட்டு எந்திரம், வாக்களித்ததை உறுதி செய்யும் விவிபேட் எந்திரம் உள்ளிட்டவை இங்கு வைக்கப்பட்டுள்ளன. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த வாக்குச்சாவடி மையம் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் நோக்கில் இந்த மாதிரி வாக்குப்பதிவு மையம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஆட்சியர், இதுபோன்ற மையங்கள் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்படுத்தப்படும் என தெரிவித்தார். அனைவரும் வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் திருவள்ளூர் மாவட்டம் புல்லரம்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற தேர்தல் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் மகேஸ்வரி ரவிக்குமார் கொடியசைத்து தொடக்கி வைத்தார். வாக்காளர் என்பதில் பெருமிதம் கொள்வோம், தவறாமல் வாக்களிப்போம் என்ற விழிப்புணர்வு வாசகம் அடங்கிய வேண்டுகோள் கடிதத்தினை அவர் வாக்காளர்களுக்கு வழங்கினார். மேலும் புல்லரம்பாக்கம், ஊத்துக்கோட்டை ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளை ஆய்வு செய்த ஆட்சியர், வாக்குச்சாவடி மையத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை விரைந்து ஏற்படுத்தி தருமாறு சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார்.
சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பெரம்பூர், சோளிங்கர் தொகுதிகள் பற்றிய ஒரு பார்வை.
சென்னை வடக்கு மக்களவை தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்றாக உள்ளது பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி. இத்தொகுதியில் உள்ள மொத்தம் இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஓரு வாக்காளர்களில் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று மூன்று ஆண்களும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்று பதினைந்து பெண்களும் உள்ளனர். வரும் பதினெட்டாம் தேதியன்று பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் ஆர் எஸ் ராஜேஷ், திமுக வேட்பாளராக ஆர் டி சேகர், அமமுக சார்பில் வெற்றிவேல் உள்ளிட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தலைநகர் சென்னையில் உள்ள அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட தொகுதிகளில் ஒன்றான பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் எந்த வேட்பாளரை தங்களது உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று தெரிந்து கொள்வோம்.
அரக்கோணம் மக்களவை தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்றாக உள்ளது சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி. இத்தொகுதியில் உள்ள மொத்தம் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது வாக்காளர்களில் ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு ஆண்களும் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து நானூற்று பனிரெண்டு பெண்களும் உள்ளனர். வரும் பதினெட்டாம் தேதியன்று நடைபெறவிருக்கும் சோளிங்கர் இடைத்தேர்தலில் அஇஅதிமுக வேட்பாளர் ஜி சம்பத்து, திமுக வேட்பாளர் ஏ அசோகன், அமமுக சார்பில் டி ஜி மணி உள்ளிட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வரும் பதினெட்டாம் தேதியன்று நடைபெறும் இடைத்தேர்தலில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி மக்கள் யாருக்கு வாக்களித்தார்கள் தெரிந்து கொள்வோம் அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று.
தலைநகர் புதுதில்லியில் வரும் திங்கட்கிழமை ராணுவ தளபதிகள் மாநாடு நடைபெறுகிறது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதில் பங்கேற்று சிறப்புரையாற்றுகிறார். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ராணுவ தலைமை தளபதி தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் ராணுவத்தில் மேற்கொள்ளப்படவிருக்கும் முக்கிய கொள்கை முடிவுகள், செயல் திட்டங்கள் ஆகியவை விவாதிக்கப்படுவது வழக்கம். ராணுவ தலைமை தளபதி பிபின் ராவத் தலைமையில் நாளை மறுநாள் நடைபெறும் இந்த மாநாட்டில் சேர்ந்த மூத்த தளபதிகள் கலந்து கொள்கிறார்கள். நாட்டின் பாதுகாப்புக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களை எப்படி சமாளிப்பது, எல்லைப் பகுதியில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது, எல்லையில் ரயில் போக்குவரத்தை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள், தளவாட உற்பத்திக்கு தேவையான நிதி உதவி, படை வீரர்களின் நலத்திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்கள் விவாதிக்கப்பட உள்ளன.
இந்தியாவிலிருந்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா நாடுகளுக்கு செல்லும் சில வான்வழி தடங்களை பாகிஸ்தான் திறந்துவிட்டுள்ளது. புல்வாமா தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானில் பாலாகோட் பகுதியில் தீவிரவாதிகள் முகாம்கள் மீது இந்தியா வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவிலிருந்து மேற்கத்திய நாடுகளுக்கு செல்லும் வான்வழி தடங்களை பாகிஸ்தான் மூடியது. இதனால் அந்த நாடுகளுக்கு செல்லும் விமானங்கள் வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டன. இந்நிலையில் பாகிஸ்தான் வழியாக செல்லும் சில வழித்தடங்களை அந்நாட்டு அரசு திறந்துள்ளது. இந்தியாவிலிருந்து அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகளுக்கு செல்லும் விமானங்களும் துருக்கி ஏர்லைன்ஸ் விமானங்களும் தற்போது பாகிஸ்தான் வழியாக செல்ல தொடங்கியுள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நல்லெண்ண அடிப்படையில் பாகிஸ்தான் சிறைகளில் உள்ள இந்தியர்கள் முன்னூற்று அறுபது பேர் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்று பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. இஸ்லாமாபாத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அந்நாட்டு வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் முகமது ஃபசல் இதனை தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்திற்குள் நான்கு கட்டங்களாக முன்னூற்று அறுபது பேரும் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் இதில் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் இந்திய மீனவர்கள் என்றும் அவர் கூறினார். ஏப்ரல் ஐந்தாம் தேதி நூறு பேரும், ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நூறு பேரும், ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நூறு பேரும், இறுதியாக ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி எஞ்சிய அறுபது பேரும் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் ஃபைசல் கூறினார். பாகிஸ்தான் சிறைகளில் மொத்தம் ஐநூற்று முப்பத்தி ஏழு பேர் உள்ளதாகவும் இதேபோல் இந்திய சிறைகளில் முன்னூற்று நாற்பத்தி ஏழு பாகிஸ்தானியர்கள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். கைதிகளை விடுவிக்கும் பாகிஸ்தானின் இந்த நல்லெண்ண நடவடிக்கைக்கு இந்தியா ஆக்கப்பூர்வமான பதிலை தெரிவிக்கும் என்று நம்புவதாகவும் ஃபைசல் அப்போது கூறினார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் சென்னையில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் சென்னை அணி இருபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. டாஸ் வென்று முதலில் விளையாடிய சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபது ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக டுப்ளசிஸ் ஐம்பத்தி நான்கு ரன் எடுத்தார். பஞ்சாப் அணியின் கேப்டன் ரவிச்சந்திரன் அஸ்வின் சென்னை அணி இழந்த மூன்று விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். நூற்று அறுபத்தி ஒரு ரன் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய பஞ்சாப் அணி சென்னை அணியின் நேர்த்தியான பந்துவீச்சு காரணமாக இலக்கை எட்ட முடியாமல் தோல்வியடைந்தது. அந்த அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. பஞ்சாப் அணியின் துவக்க ஆட்டக்காரர் லோகேஷ் ராகுல் ஐம்பத்தி ஐந்து ரன்களும் சர்ஃப்ராஸ் கான் அறுபத்தி ஏழு ரன்களும் எடுத்தனர். சென்னை அணியின் ஹர்பஜன் சிங், ஸ்காட் குக்லிக்லின் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். தற்போது ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் மற்றொரு ஆட்டத்தில் ஹைதராபாத் மும்பை அணிகள் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விண்வெளியில் உலக நாடுகளின் ஆராய்ச்சி நிலையங்களுக்கு பாதிப்பை தவிர்க்கும் வகையிலேயே ஏசாட் சோதனை, டிஆர்டிஓ விளக்கம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும், அருண் ஜேட்லி. நாட்டில் காங்கிரஸ் கட்சி இருக்கும் வரை வறுமையை ஒழிக்க முடியாது, நரேந்திர மோடி. காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் நிச்சயம் வழங்கப்படும், ராகுல் காந்தி. முல்லை பெரியார் அணை நீர்மட்டம் நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தப்படும், எடப்பாடி பழனிசாமி. ஒரு கோடி பேருக்கு சாலை பணியும் ஐம்பது லட்சம் மகளிருக்கு மக்கள் நலப்பணியும் வழங்கப்படும், மு க ஸ்டாலின். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி இருபத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது சென்னை அணி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த செய்தியறிக்கை இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.